விருத்தாசலத்தில் நகரமன்ற கூட்டத்தில் பொதுமக்களுக்கான அடிப்படை தேவைகள் குறித்து வாக்குவாதம். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் நகரமன்ற கூட்ட அரங்கில் நகரமன்ற தலைவர் மருத்துவர் சங்கவி முருகதாஸ் தலைமையில் சாதாரண கூட்டம் நடைபெற்றது. நகரமன்ற துணைத் தலைவர் ராணி தண்டபாணி, நகராட்சி ஆணையர் பானுமதி முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நகரமன்ற உறுப்பினர்கள் தங்களின் வார்டுகளில் உள்ள பிரச்சினைகளை குறித்து கவுன்சிலருக்குள் பேச்சு மோதலுடன் விறுவிறுப்பாக நடைபெற்றது. மேலும் அவரவர் வார்டில் உள்ள குடிநீர் பிரச்சினை, தெரு மின் விளக்கு, சிம்டங் டேங்க், மழைநீர் வடிகால், பொது கழிவறை, ரேஷன் கடை அமைத்து தருதல் மற்றும் பல்வேறு பொதுமக்களின் அன்றாட அடிப்படை வசதிகள் குறித்து அனைத்து கவுன்சிலருக்குள் சிறு சிறு பேச்சு வாக்குவாதத்துடன் நடைபெற்றது. இதனை கேட்டறிந்த நகரமன்ற தலைவர் உறுப்பினர்களின் கோரிக்கைகள் விரைவாக நிறைவேற்றப்படும் என தெரிவித்தார். மேலும் சட்டமன்ற கூட்டத்தில் தமிழகம் முழுவதும் ஆதிதிராவிட மக்கள் வசிக்கும் பகுதியை காலனி என அழைக்கப்படுவதை தவிர்க்க வேண்டும் என உத்தரவிட்ட தமிழக முதலமைச்சருக்கு நகரமன்றம் சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. அப்பகுதிகளுக்கு பூக்கள், பழங்கள் பெயர்கள் வைக்கப்படும் என நகரமன்ற தலைவர் அறிவித்தார். மேலும் இந்த கூட்டத்தில் அனைத்து வார்டுகளிலும் பணிகள் சிறப்பாக செய்து வருவதற்காக நகரமன்ற தலைவருக்கு அனைத்து நகரமன்ற உறுப்பினர்களும் புகழாரம் சூட்டினர். இக்கூட்டத்தில் 99 தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டன.